வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் ஏ எஸ் பாரதி. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். யுக்ரைன் அகதிகளுக்கான விதிமுறைகள் மேலும் கடுமையாகும், சுவிட்சர்லாந்து அரசு அறிவிப்பு. ஃப்ரீபர்க் மாகாணத்தில் பல்வேறு திருட்டுச் சம்பவங்களோடு தொடர்புடையவர்கள் கைது. சுவிஸில் சில மாகாணங்களில் இடம்பெறும் மோசடி, மூவாயிரம் பிராங்குகளை இழந்த நபர். சூரிச்சில் இடம்பெறும் செல்போன் திருட்டுக்கள் தொடர்பில் போலீசார் எச்சரிக்கை. சுவிட்சர்லாந்தில் குப்பை வீசுபவர்கள் மீது முன்னூறு சுவிஸ் பிராங்க் அபராதம்.
சுவிட்சர்லாந்தில் வீட்டுக் கடன், வங்கிக் கடன் மற்றும் அனைத்து விதமான காப்புறுதிகள் உட்பட ரியல் எஸ்டேட் மற்றும் தவணை கட்டணத்தில் சோலார் பொருத்தும் சேவையை மேற்கொண்டு வரும் V T S Finance நிறுவனத்தினர் தனது சேவையை தாயகத்திலும் காற்பதிக்கின்றனர். இனிமேல் இலங்கையில் சொத்துக்களை வாங்க விரும்புகிறவர்கள் சுவிஸில் இருந்தே வாங்க முடியும். V T S Finance சுவிட்சர்லாந்தில் அங்கீகரிக்கப்பட்ட முகவர், உங்கள் நம்பிக்கையின் பங்காளி.
ஆல் ஏரியாவிலையும் ஐயா கில்லிடா.
கமல் ஆயுர்வேத சிகிச்சை நிலையம் கடந்த பன்னிரண்டு வருடங்களாக சூரிச், பாசல் மாநிலங்களில் இந்தியாவின் கேரள ஆயுர்வேத முறைப்படி இயற்கை மூலிகை தைலங்கள் மூலம் சிறந்த முறையில் சிகிச்சை வழங்குகிறோம். சிகிச்சைக்கான கட்டணம் உங்கள் மருத்துவ காப்புறுதி ஊடாக செலுத்தும் வசதி உண்டு. மேலதிக விவரங்களுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு ஆறு முன்னூற்று எண்பது நாற்பத்தி ஆறு எழுபத்தி நான்கு. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்.
தொடர்வன விரிவான செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரியில் ரஷ்யா யுக்ரைனை மீண்டும் கைப்பற்றி தாக்கிய பிறகு சுவிட்சர்லாந்து அறுபத்தெட்டாயிரத்துக்கும் மேற்பட்ட யுக்ரைன் அகதிகளை ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு எஸ் ஸ்டேட்டஸ் எனப்படும் தற்காலிக பாதுகாப்பு அனுமதியை வழங்கியிருந்தது. இது அவர்களுக்கு நாடு முழுவதும் வசிப்பதற்கும் வேலை செய்யும் உரிமையையும் ஏற்படுத்தியது. ஆனால் இனிமேல் உயிருக்கு அல்லது உடல் உறுப்புகளுக்கு உண்மையான ஆபத்துள்ள பிரதேசங்களைச் சேர்ந்தவர்களுக்கு மட்டுமே இத்தகைய எஸ் ஸ்டேட்டஸ் வழங்கப்படும் என சுவிட்சர்லாந்தின் கூட்டாட்சி மன்றம் அறிவித்துள்ளது. இந்த புதிய முடிவுகள் முன்னதாக அளிக்கப்பட்ட தன்னிச்சையான பாதுகாப்பு நடவடிக்கைகளில் மாற்றத்தை கொண்டு வருகிறது. இனிமேல் உண்மையான பேரழிவு சூழ்நிலையில் உள்ள யுக்ரைனியர்கள் மட்டுமே சுவிட்சர்லாந்தின் பாதுகாப்பை பெற வாய்ப்பு பெறுவர். அகதிகள் பாதுகாப்புக்காக நாடுகளுக்கு மாறும்போது பாதுகாப்பும் மனிதாபிமானமும் நடைமுறை சிக்கல்களும் ஒன்றாக சமநிலைப்படுத்தப்பட வேண்டிய சூழ்நிலை இது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தின் ஃப்ரீபர்க் கண்டோனில் கடந்த சில மாதங்களாக தொடர்ந்து இடம்பெற்ற திருட்டுக்கள் தொடர்பாக பன்னிரண்டு பேரை கண்டறிந்துள்ளதாக கண்டோன் போலீசார் தெரிவித்துள்ளனர். இவர்கள் அனைத்து பாதிக்கப்பட்ட இடங்களிலும், குறிப்பாக உணவகங்கள், கடைகள் மற்றும் குடியிருப்புகள் ஆகியவைகளில் நாற்பத்தைந்துக்கும் மேற்பட்ட திருட்டு மற்றும் புகுந்து திருடும் சம்பவங்களுக்கு காரணமாக இருந்ததாக சந்தேகிக்கப்படுகின்றனர். இது தொடர்பாக மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் பின்னர் கைது செய்யப்பட்டவர்கள் பதிமூன்று முதல் பத்தொன்பது வயதுக்குட்பட்டவர்கள் எனவும் பெரும்பாலானவர்கள் சிறுவர்கள் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இவ்வாறான சம்பவங்களை சிலர் தனிப்பட்ட முறையில் செயல்பட்டாலும் ஒரு சம்பவத்தில் ஏழு பேர் ஒன்றாக செயல்பட்டமையும் தெரிய வந்துள்ளது. மேலும் மேற்கொள்ளப்பட்ட வீட்டுச் சோதனையின் போது பல திருடப்பட்ட பொருட்களும் மீட்கப்பட்டுள்ளன. இதுவரை ஏற்பட்டுள்ள மொத்த நஷ்டத்தினை பற்றிய மதிப்பீடு இன்னும் முடிவடைந்திருக்கவில்லை. சந்தேக நபர்கள் அனைவரும் அருகிலுள்ள பிரதேசங்களைச் சேர்ந்தவர்கள். அவர்கள் மீது பொதுச் சட்டத்தின்படி மற்றும் சிறுவர்களுக்கான நீதிமன்றத்திலும் வழக்குகள் தொடரப்பட்டுள்ளன. போலீசாரின் முயற்சி மூலம் பல திருட்டு சம்பவங்கள் தொடர்பான குழுவின் பின்னணி வெளிவந்துள்ளதோடு சமூகம் மேலும் பாதுகாப்பாக இருக்க வேண்டிய தேவையை நினைவூட்டுவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ஜெனீவா மற்றும் வவுட் பகுதிகளில் தற்போது பரவலாக செயற்பட்டு வரும் ஒரு புதிய மோசடி வகை குறித்து பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஜெனீவா இணையதளம் ஒன்று வெளியிட்ட செய்தி ஒன்றின்படி ஒரு நபர் முதலில் நாற்பது சுவிஸ் பிராங்க் தண்டம் செலுத்த வேண்டும் என கூறும் செய்தியை எஸ் எம் எஸ் இல் பெற்றுள்ளார். குறித்த செய்தியில் உள்ள லிங்கை கிளிக் செய்து தனது கிரெடிட் கார்டு விவரங்களை உள்ளிட்ட பின்பு அவருக்கு வங்கியிலிருந்தாக ஒரு அழைப்பு வந்துள்ளது. அதில் அவரது கார்டில் மோசடி முயற்சி நடந்துள்ளதென்றும் பணம் தடுக்கப்பட்டுள்ளதென்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து வங்கியின் பெயரில் மற்றொரு செய்தியும் வந்தது. அதில் ஒரு கோட்டுடன் கார்டை மீண்டும் செயல்படுத்தலாம் என்றும் கூறப்பட்டது. அந்த கோடினை அவர் தொலைபேசியில் பேசிக் கொண்டிருந்த நபரிடம் தெரிவித்துள்ளார். ஆனால் அதுவரை அவர் நினைத்தது போல அழைப்பு எடுத்தவர்கள் வங்கியாளர்கள் அல்ல. அந்த நபரும் மோசடி குழுவைச் சேர்ந்தவரே. இவர் உண்மையான செயலி வழியாக கிடைத்த கோடை பயன்படுத்தி அந்த நபரின் கணக்கிலிருந்து சில நிமிடங்களில் மூவாயிரம் சுவிஸ் பிராங்குகளை திருடிவிட்டார். மொத்தமாக ஜெனீவா மற்றும் வார்ட் பகுதிகளில் மட்டும் இந்த மோசடி மூலம் மூன்று மில்லியன் சுவிஸ் பிராங்குகளை கடந்த இழப்புகள் நடந்துள்ளதாக சந்தேகிக்கப்படுகிறது. ஆனால் இது மேலும் அதிகமாக இருக்கக்கூடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பலர் இந்த மோசடியை பொறுத்துக் கொள்ள வாய்ப்புள்ளதெனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எஸ் எம் எஸ் அல்லது இமெயில் வழியாக வரும் எந்த ஒரு கட்டண தகவலையும் நம்ப வேண்டாம் என்றும் உங்கள் வங்கி ஆப்பில் நேரடியாக சென்று எந்த ஒரு செயல்பாட்டையும் உறுதி செய்யவும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. வங்கியிலிருந்து வரும் அழைப்புகள் மற்றும் ஓ டி பி கோடுகள் குறித்து எப்போதும் அதிகமாக கவனமாக இருக்க வேண்டும் என்றும் அவற்றை யாரிடமும் பகிர வேண்டாம் என்றும் எச்சரிக்கப்படுகிறது. சந்தேகத்துக்கிடமான செயற்பாடுகள் குறித்து உடனடியாக உங்கள் வங்கியையும் காவல்துறையையும் தொடர்பு கொள்ளவும் எனவும் பொதுமக்களுக்கு காவல்துறை ஆலோசனைகளை வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இங்கிலாந்தின் தலைநகரான லண்டனில் பரவலாக காணப்படும் ஒரு குற்ற வகையான மொபைல் ஸ்நாச்சிங், அதாவது திடீர் செல்பேசி திருட்டு, தற்போது சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரிலும் சிக்கலாக மாறி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனால் சூரிச் நகர காவல்துறையினர் மிகவும் கவலையில் உள்ளதாகவும் குறிப்பிடப்படுகிறது. ஒருவர் செல்பேசியை பயன்படுத்திக் கொண்டிருக்கும் போது மொபெட் அல்லது சைக்கிளில் வரும் திருடர்கள் ஒரு நொடியிலேயே செல்பேசியை பறித்து விடுகிறார்கள். இது மிகவும் வேகமானதும் திடீரென நிகழ்வதுமாக இருக்கிறது. இந்த முறை தற்போது லண்டனில் பெரிய பிரச்சனையாக வேரூன்றியுள்ள நிலையில் சூரிச்சிலும் அதே மாதிரி வழக்குகள் அதிகரித்துள்ளன. சூரிச் நகர காவல்துறையின் தகவலின்படி கடந்த ஆண்டு ஜூனிலிருந்து இந்த ஆண்டு ஜூன் வரை இருநூற்று எண்பது மொபைல் ஸ்நாச்சிங் வழக்குகள் பதிவாகியுள்ளன. அதற்கு முன் ஆண்டு இதுபோன்ற வழக்குகள் காணப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. தொலைபேசிகளை திருடும் இந்த புதிய மோசடி சுவிட்சர்லாந்திலும் வேகமாக பரவி வருகிறது. இது தொடர்பாக பொதுமக்கள் மிகுந்த விழிப்போடு இருப்பதோடு வெளியில் போகும்போது செல்பேசிகளை பாதுகாக்க வைத்திருக்க வேண்டும் என்றும் நகரங்களில் நடக்கும் இந்த வகை திருட்டுக்களை தடுக்கும் நோக்கில் காவல்துறையும் நடவடிக்கை எடுக்க துவங்கியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. சுற்றுச்சூழலை பாதுகாப்பதற்காக சுவிட்சர்லாந்து முழுவதும் லிட்டரிங், அதாவது பொது இடங்களில் கழிவுகளை அலட்சியமாக விட்டுச் செல்லும் பழக்கத்திற்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. எஸ் ஆர் எஃப் வெளியிட்ட தகவலின்படி இப்போது இது தொடர்பான சட்ட திருத்தத்துக்கான ஆலோசனை கட்டாயமாக ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இனி சுவிட்சர்லாந்தில் எந்த கண்டோனில் இருந்தாலும் சுற்றுச்சூழலுக்கு தீங்கு விளைவிக்கும் வகையில் குப்பை வீசுவது, நெறிமுறை மீறுவது போன்ற செயல்கள் முன்னூறு சுவிஸ் பிராங்க் வரை அபராதத்துக்கு உள்ளாகும். இந்த தேசிய அளவிலான அபராத திட்டத்துக்கு சம்பிரதாயமான எதிர்ப்பு இருந்தாலும் பாராளுமன்றம் கடந்த காலத்தில் இந்த சட்டத்துக்கு ஒப்புதல் அளித்துவிட்டது. இந்த அபராதம் வெளிநாட்டிலிருந்து வருகை தரும் சுற்றுலா பயணிகள் உட்பட அனைவருக்கும் பொருந்தும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இது குறித்த சட்டத்தில் அமைச்சரவையின் உத்தரவின்படி திருத்தம் கொண்டுவரப்படும் எனவும் கூறப்பட்டுள்ளது. சுற்றுச்சூழல் பாதுகாப்பை வலியுறுத்தும் இந்த நடவடிக்கையை மக்களும் பயணிகளும் கடைபிடிக்க வேண்டிய கட்டாய சூழ்நிலை உருவாகியுள்ளதாக அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று எழுபத்தி ஆறு எண்ணூற்று பதினேழு எண்பத்தி எட்டு ஐம்பத்தி ஐந்து. பரம்பரை பரம்பரையாக நகை தொழிலில் அனுபவம் பெற்றவர்களால் நடத்தப்படும் சூரிச் நகரின் தங்கச் சுரங்கம் ஸ்ரீ ஜுவல்லரி. பழைய நகைகளை கொடுத்து புத்தம் புதிய டிசைன்களில் புதிய நகைகளை பெற்றிடவும், நகை திருத்த வேலைகளை உடனுக்குடன் செய்து முடிக்கவும், தாலிக்கொடி முதல் ஜொலிக்கும் தங்க நகைகள் வரை உங்கள் அழகிற்கு மேலும் அழகு சேர்க்க ஸ்ரீ ஜுவல்லரியை நாடுங்கள். தொடர்புகளுக்கு சுழியம் நான்கு மூன்று முன்னூற்று அறுபத்தி ஆறு எண்பது பூஜ்ஜியம் ஒன்பது.
பாசல் சிட்டியில் முந்தைய நாட்களில் குறைந்த வருமானம் கொண்ட குழந்தைகளுடைய குடும்பங்களுக்கு வீட்டு வாடகை செலவுகளுக்கு பாசல் சிட்டி கண்டோனிடமிருந்து நிதியுதவிகள் வழங்கப்பட்டு வந்தன. இனி ஜூலை ஒன்று முதல் குழந்தைகள் இல்லாத தம்பதிகள் மற்றும் வீடுகளில் வசிக்கும் மற்ற வருமான குறைவானோர் கூட இந்த உதவிக்கு தகுதி பெறுவார்கள் என்று பாசல் அதிகாரிகள் செவ்வாயன்று வெளியிட்ட செய்திக்குறிப்பில் அறிவித்துள்ளனர். இந்த உதவித்தொகை மாதத்துக்கு ஐம்பது சுவிஸ் பிராங்குகள் முதல் ஆயிரத்து அறுபது சுவிஸ் பிராங்குகள் வரை வழங்கப்படும் என்றும் கூறப்படுகிறது. இது வருமானம், வீட்டின் அளவு மற்றும் தற்போதைய வாடகை தொகையை பொறுத்து வேறுபடும். இதற்கு தகுதி பெற தம்பதிகளின் வருட வருமானம் அதிகபட்சம் ஐம்பதாயிரம் சுவிஸ் பிராங்குகளுக்குள் இருக்க வேண்டும். மேலும் அந்த வீட்டில் வசிப்பவர்களில் ஒருவர் குறைந்தது இரண்டு வருடங்களுக்கு மேலாக பாசல் சிட்டியில் வசித்திருக்க வேண்டும். இந்த புதிய முடிவின்படி மொத்தம் மூவாயிரத்து இருநூற்று ஐம்பது குடும்பங்கள் கூடுதலாக வீட்டு வாடகை உதவிக்கு தகுதி பெறவிருக்கின்றன. இது பாசல் சிட்டி கண்டோன் மக்களுக்கு வசதியாகவும் வீட்டுச் செலவுகளை சமாளிக்க உதவியாகவும் அமையும் என்று அதிகாரிகள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். வவுட் மாநிலத்தில் உள்ள யுவானே பகுதியில் உள்ள லா ரோசே என்னும் கேம்பிங் தளத்தில் கடந்த ஜூன் இருபத்தி இரண்டு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை ஒரு பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. இந்த தீ விபத்தில் ஒரு நபர் உயிரிழந்தார் என்றும் சம்பவம் குறித்து குற்றவியல் விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் வவுட் காவல்துறை தெரிவித்துள்ளது. அதிகாலை நான்கு ஐம்பது மணிக்கு கேம்பிங் தளத்தின் தென்மேற்கு பகுதியில் சி எஃப் எஃப் ரயில் வழித்தடங்களுக்கு அருகில் வான் வாகனில் தீ பரவியதாக காவல் மையத்துக்கு தகவல் கிடைத்தது. தீயணைப்பு படையினர் உடனடியாக விரைந்து வந்தாலும் வான் வாகன் முற்றாக எரிந்து சேதமடைந்தது. அந்த வாகன் பகுதியில் இருந்து ஒருவரது உடல் கண்டெடுக்கப்பட்டது. இறந்த நபரின் அடையாளம் தற்போது அதிகாரப்பூர்வமாக உறுதி செய்யப்படவில்லை. தீயின் தாக்கம் காரணமாக அருகிலிருந்த மற்றொரு மொபைல் ஹோமும் முழுமையாக எரிந்து சேதமடைந்துள்ளது. மேலும் மூன்று மொபைல் ஹோம்கள் தீச்சுடர் மற்றும் வெப்பம் காரணமாக பாதிக்கப்பட்டுள்ளன. சம்பவத்தில் மேலும் எந்த உயிரிழப்போ அல்லது பெரும் பாதிப்போ இல்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. தீயால் பாதிக்கப்பட்ட அனைத்து வாகனங்களிலும் இருந்தவர்கள் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டனர். இந்த சம்பவம் குறித்து நடவடிக்கை எடுத்துள்ள வவுட் மாநில குற்றவியல் அலுவலர் தீ விபத்துக்கான காரணங்கள் மற்றும் இறப்பின் பின்னணிகளை கண்டறிய விசாரணைகளை ஆரம்பித்துள்ளார். விசாரணை பணிகளை வவுட் மாநிலத்தின் தீ விசாரணை பிரிவும் அறிவியல் போலீசாரும் மேற்கொண்டு வருகின்றனர். தீயணைப்பு பணிகள் நடைபெறும் போதே ரயில்வே போக்குவரத்தில் தற்காலிக தடங்கல்கள் ஏற்பட்டன. இந்த மீட்பு பணியில் காவல்துறையின் மூன்று குதிரை படைகள், தீ விபத்து விசாரணை மற்றும் அறிவியல் போலீசார், அவசர மருத்துவ குழு, ஆம்புலன்ஸ் சேவை, தீயணைப்பு நிலையங்களிலிருந்து முப்பதுக்கும் மேற்பட்ட வீரர்கள், எஸ்பிபியின் தீயணைப்பு ரயில் குழு மற்றும் இசிஏவின் ஆய்வாளர் என பல்வேறு பிரிவினர் பங்கேற்றிருந்தனர். இவ்வாறு கேம்பிங் தளங்களில் தங்கும் மக்கள் தீ விபத்து அபாயங்கள் குறித்து எப்போதும் விழிப்போடு இருக்க வேண்டும் என்றும் மின்சாரம் மற்றும் எரிவாயு வசதிகளை பத்திரமாக பயன்படுத்துவது அவசியம் என்றும் தன்னிலை பாதுகாப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்றும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.
சூரிச் மாநில காவல்துறை கடந்த இருபத்தைந்தாம் திகதி புதன்கிழமை அன்று வான்டெஸ்வில் ஒரு மூதாட்டியை தாக்கி அவரது கடிகாரத்தை பலவந்தமாக பறித்துக் கொண்ட பதினேழு வயதுடைய இளைஞரை கைது செய்துள்ளது. இந்த விபரீதமான சம்பவம் புதன்கிழமை இரவு சுமார் பதினொன்று ஐம்பது மணியளவில் அவ் பகுதியிலுள்ள ஓபர் ரோட் வெக் என்ற இடத்தில் இடம்பெற்றது. அப்போது குறித்த இளைஞன் தெருவில் தனியாக நடந்து சென்ற எழுபது வயதுடைய ஒரு மூதாட்டியின் அருகே சென்று திடீரென அவரை தாக்கி அவருடைய பல நூறு பிராங்குகள் மதிப்புள்ள கைக்கடிகாரத்தை பறித்துச் சென்றுள்ளார். சம்பவத்துக்கு பிறகு சூரிச் மாநில காவல்துறையினர் விரைவில் தடய விசாரணை மேற்கொண்டு சுமார் ஒரு மணி நேரத்துக்குள் சந்தேகத்துக்குரிய நபரை அடையாளம் கண்டு கைது செய்துள்ளனர். காவல்துறை தகவலின்படி கைது செய்யப்பட்டவர் பதினேழு வயதுடைய அல்ஜீரிய பிரஜை என தெரிய வந்துள்ளது. அவரை காவல்துறையினர் விசாரணைக்குட்படுத்திய பிறகு சூரிச் மாநில நீதிமன்றத்திடம் ஒப்படைத்துள்ளனர். இத்தகைய சம்பவங்கள் ஒவ்வொரு மக்களுக்கும் விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்றன. இரவு நேரங்களில் தனியாக செல்லும் போது அதிக முன்னேற்பாடும் பாதுகாப்பும் அவசியம் என்பதை காவல்துறை மீண்டும் நினைவுபடுத்தியுள்ளது. மேலும் தகவல்களுக்கு உங்கள் பகுதியில் உள்ள காவல் நிலையத்தை தொடர்பு கொள்ளுமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. இஸ்ரேலுக்கான சுவிட்சர்லாந்து தூதரகம் மீள திறக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஈரானுடனான மோதல்கள் காரணமாக இஸ்ரேலின் தலைநகர் தெல் அவிவில் இயங்கி வந்த சுவிட்சர்லாந்து தூதரகம் தற்காலிகமாக மூடப்பட்டது. தெல் அவிவில் உள்ள சுவிஸ் தூதரக ஊழியர்கள் செயற்பாடுகளை மீண்டும் தொடங்கியுள்ளனர் என தூதுவர் சைமன் கெய்ஸ்புலர் அறிவித்துள்ளார். கடந்த பன்னிரண்டு நாட்களாக கட்டுக்கடங்காத பாதுகாப்பு பிரச்சினைகளின் மத்தியில் தூதரக குழு இரவு பகல் இல்லாமல் பணியாற்றியதாக தூதர் குறிப்பிட்டார். ஈரானின் தாக்குதல் ஒன்றின் போது சுவிஸ் தூதுவர் கெய்ஸ்புலர் தெய்வாதீனமாக உயிர் தப்பினார் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை ஈரானின் டெஹ்ரானில் உள்ள சுவிஸ் தூதரகம் இன்னும் திறக்கப்படவில்லை என்றும் தூதரக பணிகள் பேர்ன் நகரிலிருந்து மேற்கொள்ளப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை இருபத்தி நான்கு மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள Swiss Tamil twenty four dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.